காலை பதினோரு மணி. அந்த அலாரம் அடிச்சுது. அது ஒரு ஆடை ஏற்றுமதி நிறுவனம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. தமிழகத்திலேயே நம்பர் ஒன் ஆடை ஏற்றுமதி நிலையம். அதில் வேலைக்கு சேர கடுமையான ரூல்ஸ் உண்டு. அவ்வளவு சீக்கிரம் அதில் வேலை கிடைக்காது. ஆனால் கிடச்சி உள்ளே போயிட்டா கவர்மெண்ட் வேலைக்கு நிகரான சம்பளம், சலுகைகள் எல்லாமே உண்டு. படிப்பு, திறமை, தகுதி இது எல்லாத்த விட அதில் வேலைக்கு சேர ஒரு முக்கியமான நிபந்தனை உண்டு. ஆண்களுக்கு மட்டுமே அங்கே அனுமதி, பெண்கள் not allowed. அந்த கம்பெனியோட ஃபவுண்டர் விஸ்வநாதன், மனைவி மரகதம். அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. மூத்தவன் கௌதம், ரெண்டாவது அர்ஜுன். நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்தவர் விஸ்வநாதன். தன்னுடைய கடுமையான உழைப்பால் இவ்வளவு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை நிறுவனார். அவர் இருக்கிற வரைக்கும் அங்கே பெண்களும் சரிபாதி இருந்தாங்க. அவர் இறந்த பிறகு கம்பெனி நிர்வாகம் கௌதம் கைக்கு போச்சு. நிர்வாகம் கைமாறினதும் கௌதம் செய்த முதல் வேலை அங்கே இருந்த அத்தனை பெண்களையும் வேலையை விட்டு எடுத்துட்டான். கலவரம், போராட்டம் என்னென்னவோ நடந்துச்சு. ஆனால் எதுக்குமே கௌதம் அசைஞ்சு கொடுக்கல. அவனோட முடிவுலேருந்து மாறவே முடியாதுன்னு சொல்லிட்டான். அதன் பிறகு தான் முழுக்க முழுக்க அங்கே ஆண்கள் மட்டுமே வேலைக்கு இருந்தாங்க. அங்கே எல்லாமே ரூல்ஸ் தான். காலையில் பதினொன்று டு பதினொன்று பத்து டீ குடிக்கிற நேரம். லன்ச் டைம் ஒன்று டு ஒன்று நாற்பத்தஞ்சு. ஈவினிங் டீ குடிக்க நாலு டு நாலு பத்து. இந்த மூணு நேரமும் சரியாக மணி அடிக்கும். அந்த நேரம் அவங்கவுங்க கேன்டீனில் போய் சாப்பிட்டுக்கணும். தேவையில்லாத பேச்சு, அரட்டை எதுவுமே இருக்கக்கூடாது. அலாரம் அடித்ததும் எல்லாரும் டீ குடிக்க போனாங்க. முத்தண்ண, சொல்லு மணி. அடுத்த வாரம் என் தங்கச்சி கல்யாணம். கௌதம் சாருக்கு பத்திரிக்கை வைக்கணும். எப்போ நான் போய் வைக்கிறது? டேய் டேய், உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? கௌதம் சாருக்கு கல்யாண பத்திரிக்கை வைக்க போகிறேன்னு சொல்கிற? பத்திரிக்கையோடு போன உன் சீட்டை கிழிச்சு அமுச்சிடுவார். என்னென்ன சொல்கிறீங்க? நீங்கள் வேலைக்கு சேர்ந்து எவ்வளோ நாள் ஆகுது? இந்த ஒன்றாந்தேதி வந்தால் ரெண்டு மாதம். போன மாதம் சம்பளம் வாங்கினியா? வாங்கிட்டேனே. கரெக்டாக கொடுத்தாங்களா? கொடுத்துட்டாங்க. அந்த சம்பளம் ஒழுங்காக மாதம் மாதம் வரணுன்னா போய் பத்திரிக்கை வைக்காத.
என்னென்ன சொல்கிறீங்க? அதுக்குள்ளே அலாரம் அடிக்க எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க. மணிக்கு ஒன்றுமே புரியல. மதியம் லன்ச் டைம். கௌதம் ஆஃபீஸில் இல்லை. அவனோட ரூம் சென்டரில் இருக்கும். கௌதம் மேனேஜிங் டைரக்டர் கொட்டை எழுத்தில் போர்டு போட்டிருந்துச்சு. லெஃப்ட் சைடில் அர்ஜுனோட room, Arjun C E O. Right side Ramamurthy manager. Ramamurthy விஸ்வநாதனோட best friend. அந்த கம்பெனி ஆரம்பித்த காலத்திலேருந்து விஸ்வநாதனுக்கு பக்கத்துணையாக இருந்தவர். அதனால் கௌதமும் அர்ஜுனும் அவர் அங்கிள்னு தான் கூப்பிடுவாங்க. கௌதம் ஃபேமிலிக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, வெல்விஷர் எல்லாமே ராமமூர்த்தி தான். கௌதம் அவனுடைய ரூமில் இல்லை. அர்ஜுனும் ராமமூர்த்தியும் மட்டும்தான் அவங்களோட ரூமில் இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மணிக்கு லஞ்ச் அலாரம் அடித்ததும் மணி கௌதம் வாசலில் இருந்த பியூன் கிட்ட வந்தான். என்ன தம்பி வேணும்? அண்ணே, அடுத்த வாரம் என் தங்கச்சி கல்யாணம். சரி, நான் கௌதம் சாருக்கு பத்திரிக்கை கொடுக்கணும். அவன் சொன்னதை கேட்டதும் எழுந்து மணியை தர தரன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிட்டாரு. டேய், உனக்கு என்ன பைத்தியமா? பேசாமல் போய் சாப்பிட்ற வேலையை பாரு. மறுபடியும் இதை சொல்லிக்கிட்டு இங்கே வந்த உன் வேலை காலியாயிடும். என்ன பத்திரிக்கை தானே கொடுக்க போகிறேன், அதுக்கு எதுக்கு எல்லாரும் இதையே சொல்கிறீங்க? பியூன் உடனே லைன் சூப்பர்வைசருக்கு கால் பண்ணி, சார் நான் மாணிக்கம் பேசுகிறேன், கௌதம் சாரோட பியூன். என்ன சார் பண்ணுறீங்க அங்கே? இங்கே பாருங்கள், கல்யாண பத்திரிக்கை வைக்க போகிறேன்னு இங்கே வந்து நிற்கிறான் ஒருத்தன். நல்ல வேளை கௌதம் சார் இல்லை. அவர் காதில் மட்டும் இது விழுந்தா அவ்வளோதான், என் சீட்டு கிழிஞ்சிரும். லைன் சூப்பர்வைசர் பதறிக்கிட்டு, ஐயோ யார் அது? தம்பி உன் பேர் என்ன? மணி. பேர் மணியா? நீ அவன்கிட்ட கூட. தம்பி இன்னும் நீ அஞ்சு நிமிஷத்தில் இங்கே வரணும். அப்படி வரல உன் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிடுவேன். மணி பதறிட்டான். சார் இந்த உடனே வந்துடுறேன். சூப்பர்வைசர்கிட்ட போன மணிக்கு சரியான திட்டு. யோ, உன்னால் என் வேலையும் போயிருக்கும். உன்னை யார் யா பத்திரிக்கை எடுத்துகிட்டு போக சொன்னது? நான் என்ன தப்பு பண்ணேன்? கல்யாணத்துக்கு கௌதம் சாருக்கு பத்திரிக்கை வைக்க போனேன், இதில் என்ன தப்பு? இந்த ஈர வெங்காயம்லாம் என்கிட்ட பேசாத. உனக்கு லீவ் வேணும்னா எத்தனை நாள் லீவ் வேணுமோ எழுதி கொடுத்துட்டு கிளம்பு.
மறுபடியும் பத்திரிக்கை வைக்க போனேன், தயவு தாட்சணியம் இல்லாமல் உன்னை வீட்டுக்கு அனுப்பிடுவேன். இப்போ வரைக்குமே மணிக்கு ஒன்றும் புரியல, என்ன நடக்குது? ஒரு கல்யாணத்துக்கு ஓனரை கூப்பிடுறது தப்பா? மணி ரெண்டு இருக்கும். அப்போ தான் கௌதம் வந்தான். கௌதம் ஆறடி உயரம், அதுக்கு தகுந்த உடற்கட்டு. நிச்சயமாக ஒரு தடவை எல்லாருமே அவனை திரும்பி பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு அழகு. அப்படி இருந்தவன் தான். ஆனால் இப்போது எல்லாமே தலைகீழ். அவனை பார்த்தா ரெண்டாயிரம் பேர் வேலை செய்கிற கம்பெனியோட எம்டின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவன் வரும்போதே இங்கே வரைக்கும் அடித்த மதுவோட வாடை, பரட்டத்தலை, அழுக்கு ட்ரெஸ்ஸு, பார்க்கவே பரிதாபமாக இருந்தான். தன்னோட கேபினுக்கு போனவன் சேரில் உட்காந்து காலை தூக்கி டேபிள் மேலே வச்சான். சுவத்தில் பெருசாக விஸ்வநாதனுடைய ஃபோட்டோ. சாரி டேடி, எனக்கே இதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் நான் என்ன பண்ணுறது? எங்கே போனாலும் அசிங்கப்படுத்துகிறாங்க டேடி, நான் என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது டேடி. நீ மட்டும் உசுரோடு இருந்திருந்தா எனக்கு இதெல்லாம் நடந்திருக்குமா? நீ அவசரப்பட்டு என்னை தனியாக விட்டுட்டு போயிட்ட, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? வழக்கம் போல் கௌதம் புலம்ப அவனோட பேச்சு சத்தம் கேட்டு அர்ஜுனும் ராமமூர்த்தியும் வந்தாங்க. சாரி அங்கிள், சாரி, எனக்கு ரொம்ப தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். பக்கத்தில் இருந்த சோஃபாவில் படுத்து தூங்கிட்டான் கௌதம். என்ன அர்ஜுன் இதெல்லாம்? ராமமூர்த்தி கவலையாக கேட்க, நான் என்ன அங்கிள் பண்ண முடியும்? என்னால் எதுவுமே பண்ண முடியல. எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஓடிடலாம் போல் இருக்குது. அர்ஜுன் ப்ளீஸ், நீயே மனசு தளர்ந்துட்டா எப்படி? ஒரு நாள் ரெண்டு நாள்னால் பரவாயில்ல அங்கிள், கிட்டத்தட்ட மூணு வருஷமாக இதே நிலமை. தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன்னாக இருந்தது நம்ம கம்பெனி. இப்போது அதோட நிலமை, அப்பா வச்சுட்டு போன ப்ராப்பர்ட்டி ஒன்று ஒன்றா விற்று விற்று நான் கம்பெனியை ரன் பண்ணிக்கிட்டு வரேன். நானும் எவ்வளோ நாள் தான் இதையே பண்ண முடியும்? ஏகப்பட்ட கடன் வேறு. பேசாமல் கம்பெனியை விற்றுடலாம் அங்கிள், என்னால் முடியல.
அர்ஜுன் ப்ளீஸ் அப்படி சொல்லாதப்பா. உன் அப்பா ராத்திரி பகல்னு பார்க்காம ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உருவாக்கின கம்பெனி இது. உன்னை நம்பி ரெண்டாயிரம் தொழிலாளிங்க இருக்காங்க. அவங்க நிலமைய நினச்சிப்பாரு. அதை நினச்சி தான் நானும் இழுத்து பிடிச்சிட்டு வரேன். நானும் எவ்வளோ நாளைக்கு தான் சமாளிக்க முடியும்? கம்பெனி கடுமையான நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. ஏகப்பட்ட பேங்க் லோன் வேறு. தொழிலாளிங்களுக்கு நம்ம நிறைய சலுகை கொடுக்குறோம். அதை எதையுமே எனக்கு நிறுத்தவும் மனசில்லை. நான் என்ன தான் பண்ண முடியும்? வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கேன். கம்பெனியை விற்றுட்டா பேங்க் லோன், கடன் எல்லாத்துலேருந்தும் தப்பிச்சிடலாம். சரி அர்ஜுன், நீ சொல்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் ஒரு ஆறு மாதம் பொறு. இத்தனை நாள் நடக்காதது இந்த ஆறு மாதத்தில் என்ன நடந்துடும்? கடவுள் நினச்சா ஒரு நிமிஷத்தில் எல்லாமே மாறிடும். எனக்காக ஒரு ஆறு மாதம் பொறுமையாரு. அதுக்கப்புறமும் கௌதம் திருந்தலைன்னா நீ சொல்கிறத அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணிடலாம். எதையோ செய்யுங்க அங்கிள். அங்கேருந்து அர்ஜுன் வேகமாக வெளியே போயிட்டான். ராமநாதன் தலையில் கை வச்சுட்டு உட்காந்துட்டாரு. கௌதமை எப்படி தான் திருத்துறது? அவருக்கு ஒன்றுமே புரியல. சாயந்தரம் ஆறு மணி. கம்பெனி டைம் ஒன்பது டு ஆறு. ஆறு மணிக்கு பெல் அடித்ததும் எல்லாரும் கிளம்புனாங்க. அவ்வளோ நேரம் கேபினில் உட்காந்துட்டு இருந்த கௌதம் அப்போ தான் எழுந்து கார்கிட்ட போனான். முதல்ல ஆஃபீஸ், அதுக்கு பின்னாடியே கம்பெனி. ஆஃபீஸில் குறைஞ்சது ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க. எல்லாரும் சிஸ்டத்தை ஷட் டவுன் பண்ணிவிட்டு கிளம்ப கௌதம் கார்கிட்ட போனான். கௌதம் கார் கதவை திறக்கிற நேரம் சரியாக அந்த மணி ஓடி வந்தான். சார், என் தங்கச்சிக்கு அடுத்த வாரம் கல்யாணம், நீங்கள் நிச்சயம் வரணும். பத்திரிகையை நீட்ட கௌதம் கண்ணில் அப்படி ஒரு அனல். You idiot, யார்கிட்ட பத்திரிகையை நீட்டுற? செக்யூரிட்டி, செக்யூரிட்டி, முதல்ல இந்த இடியட்டை கழுத்து பிடிச்சி வெளியில் தள்ளு. அர்ஜுன், அர்ஜுன்! அவன் போட்ட சத்தத்தில் அர்ஜுனும் ராமநாதனும் ஓடி வர, என்னாச்சுன்னா? முதல்ல இந்த இடியட்டை டிஸ்மிஸ் பண்ண. என்னண்ணா என்ன பிரச்சனை? Do what I say.
கௌதம் பேச்சுக்கு மறு பேச்சு பேசவே முடியாது. உடனே ராமநாதன் கிட்ட அர்ஜுன், அங்கிள் இவனோட கணக்கை முடித்து அனுப்புங்க, மணிக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. தம்பி நீ ஒன்றாந்தேதி வந்து உன் சம்பளத்தை வாங்கிக்க. அர்ஜுன் ராமநாதன் ரெண்டு பேருக்குமே மணியை பார்க்க பரிதாபமாக இருந்துச்சு. இதை பார்த்து வேகமாக உள்ளே ஓடிப்போன முத்து லைன் சூப்பர்வைசர்கிட்ட, சார் அந்த மணி கௌதம் சாருக்கு பத்திரிக்கை கொடுக்க போயிட்டான், அங்கே பெரிய பிரச்சனை நடக்குது, சீக்கிரம் போங்க, இல்லை உங்கள் வேலையும் காலி. ஐயோ என்னையா சொல்கிற? நான் அவங்ககிட்ட அத்தனை தடவை சொன்னனே பத்திரிக்கை எடுத்துகிட்டு போவாதன்னு, என்னையா இப்படி பண்ணுறான்? இந்த வேலையை நம்பி எனக்கு ஏகப்பட்ட கமிட்மெண்ட் இருக்குது. லைன் சூப்பர்வைசர் வேகமாக என்ட்ரன்ஸுக்கு ஓடினார். அதுக்குள்ளே அங்கே எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு. அர்ஜுனும் ராமநாதனும் கேபினுக்கு போக கௌதம் காரில் ஏறி போயிட்டான். மணி அர்ஜுன் பின்னாடியே கெஞ்சிக்கிட்டு போனான். Sir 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 please sir, வேலையை விட்டு அனுப்பிடாதீங்க. கௌதம் அண்ணா சொன்ன பிறகு எதுவுமே பண்ண முடியாது. அதுக்குள்ளே அங்கே லைன் சூப்பர்வைசர் ஓடி வர அர்ஜுன் அவரை பார்த்து, ஏன் சார் இதெல்லாம் சொல்ல மாட்டிங்களா? கல்யாண பத்திரிகையை கார்கிட்ட எடுத்துகிட்டு போய் வைக்கிறாரு. கௌதம் அண்ணா இவரை டிஸ்மிஸ் பண்ண சொல்லிட்டாரு. ஒன்றாந்தேதி வந்து சம்பளத்தை வாங்கிட்டு போக சொல்லுங்கள். சார் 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 வேலையை விட்டு அனுப்பிடாதீங்க சார். என்னால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் கிளம்புங்க. லைன் சூப்பர்வைசர் மணியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிட்டாரு. யோ உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? எத்தனை நாள் லீவ் வேணுமோ எழுதி கொடு, அட்வான்ஸ் வாங்கி தரேன், ஒழுங்காக கல்யாண வேலையை போய் பாரு, பத்திரிகை வைக்காதன்னு சொன்னனா இப்போ நீ என்ன வேலை பண்ணி வச்சுருக்க? இந்த பிரச்சனை இதோட முடியாது. நாளைக்கு கௌதம் சார் இங்கே வந்தார்னா லைன் சூப்பர்வைசர் யாருன்னு கேட்பார். என் வேலையும் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த வேலையை நம்பி நான் ஏகப்பட்ட கமிட் பண்ணி வச்சுருக்கேன். சார் இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்? ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்டது தப்பா? ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பேசுகிறீங்க. அந்த ஆள் பத்திரிக்கை வாங்காமல் போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவங்க பேசுனதை கேட்ட ராமநாதன் மணி கன்னத்தில் பலார்னு அரைஞ்சிட்டாரு. ஓ இடியட், உனக்கு என்னடா தெரியும் கௌதமை பற்றி? மரியாதையாக வெளியில் போ. இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இங்கே இருக்கக்கூடாது. வெளியில் போ, கெட் அவுட். இவனை மாதிரி ஆளெல்லாம் எதுக்கு வேலைக்கு எடுக்கிறீங்க? இத்தனை பேர் பத்திரிக்கை வைக்காதன்னு சொல்லியும் திரும்பவும் அதையே செய்கிறான். Sorry sir, sorry sir. Line supervisor பின்னாடியே கெஞ்சிக்கிட்டு வந்தார். நீங்கள் ஏன் கெஞ்சுறீங்க? நீங்கள் கிளம்புங்க. ராமநாதன் ரூமுக்கு போயிட்டார். அந்த இடியட் ஓவராக பேசுகிறான். கௌதம அந்த ஆள் இந்த ஆள்னு பேசுகிறான். இதுவரை மணியை மரியாதையாக பேசிக்கிட்டு இருந்த அர்ஜுனுக்கு கோபம் வந்துருச்சு.
அவனுக்கெல்லாம் அண்ணாவை பற்றி என்ன தெரியும்? எல்லாம் எங்கள் நேரம். எப்படி இருந்தவர் இன்னைக்கு இவனெல்லாம் அவரை மரியாதை குறைவாக பேசுகிற அளவுக்கு நடந்துக்கிறாரு. சொல்லும்போதே அர்ஜுனுக்கு கண்ணு கலங்கிடுச்சு.